சொல்ல தேவையில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்னைக்கு எத்தனை கோடி ரூபாய் இன்னைக்கு அது கிராம பகுதியை சார்ந்திருக்கின்ற, குறிப்பாக மீனவ சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற மக்களுக்கு வந்து எவ்வளவு ஒதுக்குறாரு. ஸோ அதனோட தொடர்ச்சியாக ஒவ்வொரு அடிக்கல் நாட்டுகின்ற உங்களுக்கே தெரியும், பாதுகாப்பு சுவர் நம்ம எழுப்புறது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும். இந்த ஏலம் நடத்துறதுலேருந்து இங்கே தனியாக கடை, ஏன்னா பொருளாதார ரீதியாக மீனவ சமுதாய மக்கள் வந்து உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டிய ஒரு திட்டங்கள். ஒரு பக்கம் அந்த திட்டம், அதே சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளைங்களை படிக்கிறதுக்கான பல்வேறு திட்டங்கள் நம்ம தொடர்ந்து எல்லா மக்களையும் நம்ம வந்து திருப்திப்படுகின்ற அளவுக்கு எல்லாத்தையும் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அதற்கான அடிக்கல் நாட்டு விழாக்கு தான் இங்கே வந்துருக்காங்க. ஸோ இங்கே நம்ம அரசியல் பேசுறது வந்து சரியாக இருக்காது. இருந்தாலும் தொடர்ந்து நம்முடைய மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். நீங்க சொல்ற மாதிரியே அவங்க அடிக்கல் நாட்டுறதுக்கு தான் நாங்கள் பண்றோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்றாங்க. 2021ல 13 கோடி ரூபாய் மதிப்பீடுல இருக்கக்கூடிய புத்தக பைய அவங்க அடிச்சு வைக்கும் பொழுது அந்த முன்னாள் முதலமைச்சருடைய அந்த போட்டோ தான் இருந்துச்சு. அப்பயே தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொன்னாரு, இந்த புத்தக பையெல்லாம் என்ன செய்யலாம்னு கேட்கும்போது சொன்னது போனா இதுக்கு எவ்வளவு செலவானாங்க, 13 கோடி ரூபாய் செலவாகன்னு போனது. 13 கோடி ரூபாய் என்பது மக்களுடைய வரி பணம். அந்த வரி பணத்தை என்னைக்கும் நான் வேஸ்ட் பண்ண வேணாம், அவங்களுடைய போட்டோவே இருக்கட்டும், அதை அப்படியே நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சர் நான் பொறுத்த வரைக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு சார்ந்திருக்கிற மக்கள் எந்த நம்பிக்கையில் எங்களுக்கு வாக்களித்தார்களோ அந்த நம்பிக்கையை பாதுகாக்கின்ற வண்ணமாக தொடர்ந்து ஒவ்வொரு திட்டத்தையும் நான் செய்யணும்.
ஆனா அந்த கரை படிஞ்சவங்க உள்ள போகணும்னு சொல்லியிருக்காங்க. தீர்மானம்.
புரியல.
கரை படிஞ்ச கைகள் உள்ள போகணும்னு சொல்லியிருக்காங்க.
இல்லைங்க, அதான் சொன்னாங்க, இது அவங்களுடைய பொதுக்குழுங்க. அது அவங்க பொதுக்குழு சார்ந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக தான் அவங்க பேசியிருக்காங்க. நான் பார்க்கிறேன், நாட்டு மக்களுக்கு எல்லாமே தெரியும்.
முழுக்க முழுக்க திமுகவுக்கான கூட்டமா இருந்தது அது.
210 இடம் எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. எந்த நம்பிக்கையில சொல்லுங்க?
சரி, பொதுக்குழு என்பது இப்போ ஒரு வியூகம் அமைக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்கும். நான் திருப்பி நான் அரசியல் பேசுறேன்னு தவறா நினைக்கிறேன்னா, பொதுக்குழு என்பது அடுத்த தேர்தல் நம்ம எப்படி ஜெயிக்க போறோம் அப்படி வியூகம் அமைக்கக்கூடியதான் இருக்கும். இது முழுக்க முழுக்க ஒரு பொதுக்கூட்டம் மாதிரியா தான் நடக்கும்.